பரோட்டா கடையில் கெட்டுப்போன சிக்கன் வழங்கியதாக கூறி வாடிக்கையாளர் ஒருவர் கடை உரிமையாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. தூத்துக்குடி நகரின் மையப்பகுதியான எட்டயபுரம் ரோட்டில் செயல்பட்டு வரும் பரோட்டா கடையில் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. தனது குழந்தைகளுக்காக வாங்கிய சிக்கன் கெட்டுப்போனதாக கூறி நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் பதிலுக்கு கடை உரிமையாளர் அலட்சியமாக பதிலளிக்கும் வீடியோ வெளியாகி பரவி வருகிறது.
இவ்வளோ பெரிய கடை, ஊசின சிக்கனை கொடுத்துட்ருக்கீங்க. தின்னுங்க, அதை நீங்கள் தின்னுங்க. வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு போய் இதை கொடுத்தா என்ன ஆகும்?
சான்ஸே இல்லையா?
சான்ஸே இல்லையா? அப்போ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வர சொல்லுதான், சான்ஸ் இருக்கா இல்லையா நீங்கள் பாருங்க. இருங்க. இவ்வளோ பெரிய கடையை வச்சிருக்கீங்க தூத்துக்குடியில் ஆழ்வார் நைட் கிளப்புன்னு சொல்லிட்டு கெட்டு போன சிக்கனை மனசாட்சி இல்லாமல் கொடுத்துருக்கீங்கண்ணா. அது தின்னுங்கண்ணா, நீங்கள் தின்னுங்கண்ணா. உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் கொடுப்பீங்களாண்ணா? யா, இது தின்னுங்கண்ணா, நீங்கள் தின்னுங்கண்ணா. இது இருங்க, ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வர சொல்லிட்டா அது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.